இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது சனி பெயர்ச்சியின் பகுதி 1இன் தொடர்ச்சியாக சித்திரை நட்சத்திரத்தின் பலனை இப்பொழுது பார்ப்போம். இந்த சித்திரை நட்சத்திரமானது கன்னி, துலாம் என்ற இரண்டு ராசிகளில் வருகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் துலா ராசிக்காரர்களுக்கு சில விதமான கஷ்டம், நஷ்டம், பாதிப்புகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வம்பு, வழக்கு, குழப்பங்கள் இவைகள் அனைத்தும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனெனில் சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் சனி உள்ளதால் குழந்தைகள் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளின் படிப்பு மந்தமாக இருக்கும். சிலருக்கு புத்திர சோகங்களும் ஏற்படலாம். அதே போன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், கேன்சர் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து யோகங்களையும் கொடுக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான கஷ்ட நஷ்டங்களையும் கொடுக்கும். இதே போன்று இந்த ராசிக்காரர்களுக்கு மந்தமான பலன்களை கொடுத்தாலும் மகாலட்சுமி வழிபாட்டை செய்து வரும் பொழுது இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழிலை சார்ந்தவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் தொழில் ரீதியாக எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ஜிமுண்டு, ஜவுளி போன்றவர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கும். அதனால் எந்த விதத்திலும் பாதிப்புகள் வராமல் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ராசியாகும். எனவே இந்த துலா ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைந்தும் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால் இந்த சித்திரை நட்சத்திரம் கன்னி துலாம் ராசிக்காரர்களுக்கு சில நன்மைகளையும் கொடுக்கும் என்பதால் இவற்றின் வழிபாட்டிற்கு துலா ராசிக்காரர்கள் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதே திண்ணமாகும்.